நம்பிகள் 12 ஆழ்வார்களில் ஒரு ஆழ்வார் தான் திருக்கச்சி நம்பிகள். இவரோட தல வரலாறு தான். இவரோட எப்படி இவர் பிறந்தாரு, அவர் பிறந்த இடத்துல நம்ம நின்றுட்டுருக்கோம். இப்போ மிகப்பெரிய ஒரு விசேஷம் இன்னைக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. 12 ஆழ்வார்களில் ஒருவர் பிறந்த திருக்கச்சி நம்பிகள் வரலாறையும் நம்ம கேட்க போகிறோம். இந்த பெருமாள் கோயிலோட விசேஷம் முதல்ல சொல்லிடுறேன். இங்கே வந்து 3 பெருமாள் மாலையாக தொடுத்து இங்கேருந்து காஞ்சிபுரம் இருக்குது பார்த்தீங்களா, பூவிருந்தவல்லிலேருந்து காஞ்சிபுரம் கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் தாண்டி வரும். அந்த பூவிருந்தவல்லியிலேருந்து காஞ்சிபுரத்துக்கு தினந்தோறும் நடந்து போய் மாலையை தொடுத்து அங்கே உள்ள வரதராஜ பெருமாள்கிட்ட கட்டி தன்னோட கையாலேயே கொடுத்து சமர்ப்பிச்சிருக்காப்புல. இது தினமும் நடந்திருக்கு. தினமும் நடந்தே போய் நடந்தே வந்திருக்காப்புல. குளத்தில் ஸ்ரீதேவி பூதேவியோட இங்கேயே வந்து அருள்புரியாங்க. இப்போ 3 ஸ்தலத்தையும் இந்த இடத்துலையும் நின்று பார்க்குற மிகப்பெரிய பேர் வந்து திருக்கச்சி நம்பிகளுக்கு கொடுக்குறாங்க. அவரும் வந்து இங்கே வந்து உங்களை தரிசிக்கிறவங்களுக்கு முக்தி கொடுக்கணும், 108 திருப்பதியும் பார்த்து தரிசன பலனையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுகிறாப்புல. அதுக்கு முன்னாடி கனவுல தோன்றி என்னை திருக்கச்சி நம்பிகள் இங்கே வர சொன்னாங்க. ஒரு வருடம் ஆகுது. இப்போ தான் அந்த கோயிலுக்கு நான் நேரில் வந்து பார்க்குறேன். பிரமிச்சு போயிட்டேன். இருக்கிறது பூவிருந்தவல்லி, பூந்தமல்லின்னு இப்போ சொல்கிறாங்க. இந்த திருக்கச்சி நம்பிகள் கோயிலுக்கு வந்திருக்கோம். திருக்கச்சி நம்பிகள் 12 ஆழ்வார்களில் ஒரு ஆழ்வார் தான் திருக்கச்சி நம்பிகள். இவரோட தல வரலாறு தான். இவரோட எப்படி இவர் பிறந்தாரு, அவர் பிறந்த இடத்துல நம்ம நின்றுட்டுருக்கோம். இப்போ மிகப்பெரிய ஒரு விசேஷம் இன்னைக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. 12 ஆழ்வார்களில் ஒருவர் பிறந்த திருக்கச்சி நம்பிகள் வரலாறையும் நம்ம கேட்க போகிறோம். இந்த பெருமாள் கோயிலோட விசேஷம் முதல்ல சொல்லிடுறேன். இங்கே வந்து 3 பெருமாளை நீங்கள் பார்க்கலாம். திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாளையும் பார்க்கலாம், காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாளையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாத பெருமாளையும் ஒரே இடத்துல நின்று 3 பெருமாளையும் தரிசிக்கலாம். அந்த மிகப்பெரிய பேர் கிடைக்கிற ஒரே ஸ்தலம் உலகத்தில் எந்த ஸ்தலம்னா இந்த திருக்கச்சி நம்பிகள் பிறந்த ஸ்தலமான பூவிருந்தவல்லியில் உள்ள திருக்கச்சி நம்பிகள் ஸ்தலம். இந்த ஸ்தலத்தோட தல வரலாறு பார்த்தீங்கன்னா, திருக்கச்சி நம்பிகள் இங்கே பிறந்து அவரோட அப்பா பார்த்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் நிலம் கொடுக்குறாப்புல. நிலம் கொடுத்து உழுது நீ வயல் வச்சு நீ வந்து இதுலேருந்து வந்து வருமானத்தை நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி வயலை தராப்புல. ஆனால் அந்த நிலத்துல அவர் வந்து வயலாக யூஸ் பண்ணாமல் பூந்தோட்டமாக வந்து அதை பராமரித்து பூந்தோட்டத்தை வளர வச்சு அந்த பூக்களை தினமும் பறித்து மாலையாக தொடுத்து இங்கேருந்து காஞ்சிபுரம் இருக்குது பார்த்தீங்களா, பூவிருந்தவல்லிலேருந்து காஞ்சிபுரம் கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் தாண்டி வரும். அந்த பூவிருந்தவல்லியிலேருந்து காஞ்சிபுரத்துக்கு தினந்தோறும் நடந்து போய் மாலையை தொடுத்து அங்கே உள்ள வரதராஜ பெருமாள்கிட்ட கட்டி தன்னோட கையாலேயே கொடுத்து சமர்ப்பிச்சிருக்காப்புல. இது தினமும் நடந்திருக்கு. தினமும் நடந்தே போய் நடந்தே வந்திருக்காப்புல. போகிற வழியில ஸ்ரீபெரும்புதூர்ல ராமானுஜர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரையும் சந்திச்சு அவரை தன்னோட சிஷ்யராக ஏற்றுக்கிறாப்புல. ராமானுஜரும் இவரை வந்து தன்னோட குருவாக ஏற்றுக்கிறாப்புல. இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கச்சி நம்பிகள் வந்து செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர், அந்தணர் குலத்தை சேர்ந்தவர் ராமானுஜர். இப்போ 2 பேரோட நட்பை பார்த்தீங்களா, அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதி மத பேதம் இல்லாமல் 2 பேரும் எப்படி பழகிருக்காங்கன்னு பார்த்தீங்களா. 2 பேருமே 12 ஆழ்வார்களை ஒருத்தங்க, 2 பேருமே வந்து அவ்வளோ இணக்கமாக பழகி ஒரு நாள் ராமானுஜரை தன்னோட வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்றாப்புல ராமானுஜர் வந்து திருக்கச்சி நம்பிகளை வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்றாப்புல. அதை மறுக்க முடியாமல் நான் கண்டிப்பாக சாப்பிட வரணும், ஒரு நாள் வரேன்னு சொல்லிட்டு திருக்கச்சி நம்பிகள்னு சொல்லிட்டு ஒரு நாள் ராமானுஜரோட வீட்டுக்கு சாப்பிட உணவருந்ததுக்காக திருக்கச்சி நம்பிகள் போகிறாப்புல. அப்போ வந்து தவிர்க்க முடியாத வேலை காரணமாக ராமானுஜர் வெளில போயிடறாப்புல. தன்னோட மனைவியாட்ட என்னோட குரு வந்து திருக்கச்சி நம்பிகள் வருவாப்புல, அவர் வந்தால் நல்லபடியாக கவனித்து சாப்பாடு போட்டு அனுப்பு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாப்புல. அப்படி இருக்கும்போது திருக்கச்சி நம்பிகள் வீட்டுக்கு போகும்போது ராமானுஜரோட மனைவி ஆகப்பட்டவங்க அவங்க வீட்டுக்குள்ளே விடாமல் வாசல்லே உட்கார வச்சு அவருக்கு சாப்பாடு மட்டும் போட்டு அனுப்பிச்சி விட்டுறாங்க. இதை வந்து பெருந்தன்மையாக திருக்கச்சி நம்பிகளும் ஏற்றுக்கிட்டு சாப்பாடு உணவு வந்துட்டு அவங்க போயிடுறாங்க. திரும்பி ராமானுஜர் வீட்டுக்கு வராப்புல. வீட்டுக்கு வந்த பிறகு என்ன என் குருநாதர் வந்தாரா, சாப்பாடு போட்டிங்களான்னு கேட்குறாப்புல. கேட்கும்போது இல்லை இல்லை வந்தாப்புல, இங்கே தான் வந்து உட்காந்து சாப்பிட்டாங்க, இப்போ தான் அவங்க உட்கார்ந்த இடத்த வந்து நான் சாணி மொழுகி பெருக்கிட்டு இருக்கேன், கழுவிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்டு வெகுண்டு எழுந்த ராமானுஜர் என்ன என்னோட குருவை வந்து இப்படி உதாசீனப்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெகுண்டு எழுந்து அன்னையிலேருந்து தன்னோட மனைவியை விட்டு துறவறம் மேற்கொண்டு வெளில போயிடுறாப்புல. அது வந்து அவ்வளோ குருக்கு எவ்வளோ மதிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த சம்பவத்தை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் திருக்கச்சி நம்பிகள் வந்து தினமும் இங்கேருந்து பூ தொடுத்து காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு இருக்கிறதுனால வரதராஜ பெருமாளை பார்த்துட்டு தினந்தோறும் நீ இவ்வளோ தூரம் நடந்து வர வேணாம், நானே நீ உன் பூந்தோட்டத்துக்கு வந்து அருள் புரியிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இந்த ஸ்தலத்தில் பூந்தோட்டமாக நந்தவனமாக இந்த ஸ்தலத்தில் வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரத்தில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி ஸ்ரீதேவி பூதேவியோட இங்கே வந்து இந்த சன்னதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சன்னதியில் அருள் புரிகிறாங்க. அதே மாதிரி அதை பார்த்துட்டு திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாளும் நீங்களே இங்கே வந்துட்டீங்க, நானும் இங்கே வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஸ்ரீனிவாச பெருமாளும் ஸ்ரீதேவி பூதேவியோட இதே ஸ்தலத்தில் வந்து அருள் புரிகிறாங்க. அதை பார்த்துட்டு ஸ்ரீரங்கநாத பெருமாள் இருக்கார் பார்த்தீங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டீங்க, நானும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு திருச்சி ஸ்ரீரங்க பெருமாள் அவரும் சயன கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியோட இங்கேயே வந்து அருள் புரிகிறாங்க. இப்போ மூன்று ஸ்தலத்தையும் இந்த இடத்துலையும் நின்று பார்க்குற மிகப்பெரிய பேர் வந்து திருக்கச்சி நம்பிகளுக்கு கொடுக்குறாங்க. அவரும் வந்து இங்கே வந்து உங்களை தரிசிக்கிறவங்களுக்கு முக்தி கொடுக்கணும், 108 திருப்பதியும் பார்த்து தரிசன பலனையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுகிறாப்புல. அதுதான் இந்த தலத்தோட தல வரலாறு, திருக்கச்சி நம்பிகளோட வரலாறு இதுதான். இதுக்கு முன்னாடியே இவங்க எய்த்தாப்புலேயே திருக்கச்சி நம்பிகளுக்கும் தனி சன்னதி வச்சிருக்காங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். ஒரு வருடத்துக்கு முன்னாடி கனவுல தோன்றி என்னை திருக்கச்சி நம்பிகள் இங்கே வர சொன்னாங்க. ஒரு வருடம் ஆகுது. இப்போ தான் அந்த கோயிலுக்கு நான் நேரில் வந்து பார்க்குறேன், பிரமிச்சு போயிட்டேன். மூன்று பேரையும் ஒரே இடத்துல நின்று தரிசித்த பலன் எங்களை மாதிரியே உங்களுக்கும் கிடைக்கணும். மறக்காமல் இந்த ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் உள்ள பூந்தமல்லி, CHENNAI யிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 45-50 கிலோமீட்டர் வருது. ஸ்ரீபெரும்புதூர் வந்து இதுலேருந்து பக்கத்தில் தான், ஒரு 10-15 கிலோமீட்டர் போனீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் வந்துடும், ராமானுஜரோட அவதார ஸ்தலம். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் இந்த திருக்கச்சியம்மோட அவதார ஸ்தலம் இருக்குது. மறக்காமல் வாங்க. CHENNAI யிலேருந்து மிக ஒரு 45 கிலோமீட்டரில் இருக்குது பூந்தமல்லி. மறக்காமல் நீங்கள் வாங்க. நம்ம சேனலை மறக்காமல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருங்க, லைக் பண்ணிட்டே இருங்க, ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்து ஒரு நல்ல யாத்திரையில் உங்களை மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
கோவிலில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எப்பவும் வேணும். நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.